என் அன்பு பிள்ளையே இன்று இந்த வாராகி அம்மன் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பல தடைகளுக்கு உன் வீட்டில் இருக்கும் செய்வினைதான் காரணமாக இருக்கிறது என்பதை உன்னிடத்தில் எச்சரிக்கையாக சொல்லிவிடத்தான் வந்திருக்கின்றேன் ஏனென்றால் ஒரு ஆவி உன் வீட்டைச் சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது அந்த ஆவி உன் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கக்கூடாது எந்த காரியமும் உனக்கு வெற்றியடையும் கூடாது நீ உடலளவில் பாதிக்கப்பட வேண்டும் நோயால் அவதிப்பட வேண்டும் என்று சில எதிரிகளோடு சேர்ந்து உனக்கு செய்வினையை செய்யப்பட்டிருக்கிறது இந்த பதிவானது உன்னை ஆபத்திலிருந்தும் அந்த செய்வினையிலிருந்தும் சில எதிரிகளிடத்திலிருந்தும் காப்பாற்றக்கூடிய பதிவாக மாறப்போகிறது இந்த வாராகி அம்மன் சொல்லக்கூடிய ஒரு சிறு காரியத்தை நீ ஞாயிற்றுக்கிழமை செய்துவிட்டால் போதும் இப்பொழுது எதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் தடைப்பட்டு கொண்டிருக்கிறதோ நீ நோயால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாயோ உன்னுடைய குடும்ப உறவுகள் எல்லாம் பிரிந்து மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு உன்னுடைய குடும்பத்திலேயே பிரச்சினைகளை கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல உன்னுடைய உறவு உன்னை தேடி வரக்கூடிய அளவிற்கு எல்லா விஷயங்களையும் நான் மாற்றிக் கொடுத்து கொடுக்கப் போகிறேன் அதனால் இந்த பதிவை நீ எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து கேட்க வேண்டுமோ அதன்படி நீ கவனமாக கேட்டு ஞாயிற்றுக்கிழமை இந்த வாராகி அம்மன் சொல்வதை செய்துவிட்டால் போதும் நிச்சயமாக இந்த ஆத்மா உன் வீட்டை நெருங்கவே நெருங்காது அதுவரை உன் வீட்டிற்கு வெளியே சுற்றி கொண்டிருக்கும் அந்த ஆத்மாவை நான் பார்த்து கொள்கிறேன் அது உன்னுடைய வாழ்க்கையில் மறுமுறை தேடி வராது அதுபோல இனிமேல் எந்த ஒரு செய்வனையாக இருந்தாலும் உன் வாழ்க்கையை பாதிக்காது இந்த வாராகி அம்மன் சொல்வதை நீ கவனமாக கேட்க வேண்டும் கேட்ட பிறகு அதை நீ அப்படியே செய்துவிட வேண்டும் இந்த அம்மன் சொன்னது எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிறது என்றால் இதை நீ செய்தே ஆக வேண்டும் அப்படி செய்தால்தான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் உனக்கு நிம்மதி கிடைக்கும் இந்த வாராகி அம்மன் ஒவ்வொரு தருணத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில வந்து சில விஷயங்களை எல்லாம் செய்து உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறேன் இனியும் காப்பாற்றிக்கொண்டுதான் இருப்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு என் மீது அன்பும் பக்தியும் கொண்டு செயல்படுபவர்களுக்கே இந்த வாராகி அம்மனின் வாக்கு பலிக்கும் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது எப்பொழுதும் ஒரு கை தட்டினால் ஓசை எழும்பாது இரு கைகள் சேர்ந்து தட்டும் பொழுதுதான் ஓசை எழும்பும் உன்னை பற்றி நான் மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருந்தால் உன் இல்லத்தில் எதுவும் நடக்காது உன்னுடைய செயல்பாடுகள் சரியாக இருந்தால்தான் உனக்கும் நன்மை விளையும் என்பதை நீ ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த வாராகி அம்மனின் வார்த்தைகளைக் கேட்டு செய்த பிறகே என்னுடைய ஆட்டங்கள் எல்லாம் அந்த இடத்தில் தொடங்கும் அதன் பிறகு வெற்றி உனக்கே கிடைக்கும் அதனால் இந்த வாக்கினை நீ கவனமாக கேட்க வேண்டும் உன் வாழ்க்கையில் நான் சொல்வது எல்லாம் நடக்கும் முதலில் இதை நீ கேட்க வேண்டும் பிறகு இரண்டாவது விஷயம் நான் என்ன செய்ய வேண்டும் என்றும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகிறேன் ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு சில நோயால் நீ அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் ஆரம்ப கட்டத்தில் உன்னுடைய உறவும் உன்னுடைய குடும்பங்களும் உன் பேச்சை மட்டும்தான் கேட்டது ஆனால் சில நாட்களாக உன்னை எதிரியாக உன்னுடைய குடும்ப உறவுகள் பார்க்கத் தொடங்கிவிட்டது அதுபோல ஒவ்வொரு தருணத்திலும் நீ எந்த காரியத்தை எடுத்தாலும் அது தடைமேல் தடையாக ஏதோ ஒரு வகையில் வந்து கொண்டே இருக்கிறது வாழ்க்கை அப்படியே பள்ளத்திலேயே இருக்க வேண்டும் என்று சிலர் சூழ்ச்சிகள் செய்து உன்னை இப்படி ஒரு நிலையில் தள்ளியிருக்கிறார்கள் என் அன்பு குழந்தையே உனக்கு தெரிந்த ஒருவர்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகுந்த மன வேதனையை தருகிறது அதுபோல அடிக்கடி சில நேரங்களில் உனக்கு உடல் உபாதைகளும் வாழ்க்கையில் ஏற்பட்டு விடுகிறது மனப்பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஒரு நிமிடம் கூட அந்த மனமானது நிம்மதியாக இல்லை என் வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும் என்று ஏங்கி நீ காத்துக் காத்துக்கொண்டிருக்கிறாய் உன்னைச் சுற்றியிருக்கின்ற யாருமே உனக்கு உதவிகரமாக இல்லை என்றாலும் உபத்திரமாகத்தான் இருந்து சில விஷயங்களை செய்து உனக்கு நாள்தோறும் குடைச்சலையும் கெடுதலையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் மற்றவர்களுக்கு நீ நல்ல விஷயங்களை கூட அந்த அந்த இடத்தில் தவறாக நடப்பது போல் அமைந்து விடுகிறது இப்பொழுது சாதாரணமாக பேசிய நபர்கள் எல்லாம் உனக்கு எதிரியாக மாறிவிட்டார்கள் உனக்கு உதவுகிறேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது என்னால் உதவ முடியாது என்று கைவிரித்து விட்டார்கள் அல்லவா இப்படியான தான் நீ இப்பொழுது அதிகமாக சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் இதற்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா உனக்கு ஒரு நபர் செய்வினையை செய்து உன் இல்லத்திற்கு வெளியே புதைத்து வைத்துவிட்டு சென்றுவிட்டார் அந்த செய்வினையின் ஆத்மாவானது எவரையும் உன் இல்லத்தில் நுழைய விடாமல் அதேபோல் அந்த விஷயமானது உன்னை நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் தள்ளிவிட வேண்டும் என்று இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறது எந்த ஒரு நல்ல காரியத்தையும் உன் இல்லத்தில் விடாமல் நல்ல செய்தியை விடாமல் அந்த ஆத்மா காவல் காத்துக் கொண்டிருக்கிறது உனக்கு எந்த விஷயமும் நடக்கக்கூடாது என்று எதற்காக இதை செய்தார்கள் என்றால் நீ முன்னேறிவிட்டால் மற்றவர்களை விட செல்வாக்கு அடைந்து விடுவாய் அவர்களுக்கு அது பொறாமையாக இருக்கிறது இந்த கேவலமான மனிதர்கள் சொத்துக்காகவும் பணங்களுக்காகவும் நகைகளுக்காகவும் பொறாமை என்ற எண்ணத்தோடு இப்படி ஒரு விஷயத்தை செய்துவிட்டார்கள் அவர்கள் ஒன்றை மறந்துவிட்டார்கள் இப்படிப்பட்டவர்கள் நூறு வருஷமாவது நாம் வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டுதான் இதை செய்கிறார்கள் ஆனால் அவர்கள் செய்த பாவத்திற்கு இரண்டு வருடம் கூட சில நபர்கள் இங்கே உயிருடன் இருப்பது இல்லை அதுபோல்தான் என் தங்கப்பிள்ளையே நீ கவலை கொள்ளாதே உனக்கு செய்த பாவத்திற்கும் நீ பட்ட வேதனைக்கும் அவர்களுக்கு அவர்கள் கர்மவினை அதிகமாகி சேர்ந்து துன்பங்களை கொடுக்கப் போகிறது இந்த வாராகி அம்மன் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப் போகிறேன் உன் வீட்டில் வெளியே சுற்றிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் அந்த ஆன்மாவை என்ன செய்யலாம் என்று கேட்கிறாயா என் அன்பு பிள்ளையே இந்த வாராகி அம்மன் எதுவும் செய்யாமல் மாட்டேன் நான் உன் வீட்டில் காவலாக இருந்து கொண்டு இதை அப்படியே கண்டும் காணாமல் மாட்டேன் என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்க பிள்ளைக்கு எதை செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் இருந்தாலும் என் அன்பு பிள்ளையே உன் கைகளாலும் சில விஷயங்கள் நீ செய்ய வேண்டும் அப்பொழுதுதான் உனக்கு பலன்கள் கிடைக்கும் உனக்கு இந்தப் பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வும் கிடைக்கும் என்பதை மறந்துவிடாதே நான் உன் இல்லத்திலேயே காவலாக இருந்து கொண்டு அந்தக் கெட்ட சக்தியை உன் வீட்டிற்குள்ளே நுழைய விடாமல் நான் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் அது அறவே சாம்பலாக போக வேண்டும் என்றால் அது அழிய வேண்டுமென்றால் வெள்ளிக்கிழமை நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும் என் தங்கமே வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் நீ இதனை செய்ய வேண்டும் இந்த நேரத்தில் இதை நீ செய்தால்தான் உன் வீட்டை எந்த ஒரு நல்ல காரியங்களும் உள்ளே வரக்கூடாது எந்த நல்லவரும் உள்ளே வரக்கூடாது நீ வாழ்க்கையில் நோயோடு அவதிப்பட வேண்டும் அதேபோல் கஷ்டத்திலே இருக்க வேண்டும் எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் நீ ஏழையாகவே இருக்க வேண்டும் உன்னுடைய செல்வம் விரயமாகவே போக வேண்டும் எல்லோரும் உன்னை தூற்றும் விதமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கங்கணங்கள் கட்டிக்கொண்டு அந்த ஆத்மா தெரிந்து கொண்டிருக்கிறது அல்லவா அந்த ஆத்மாவை விரட்டுவதற்காக நீ ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என் அன்பு பிள்ளையே அதுவும் எத்தனை நாட்களுக்குத்தான் தேவையில்லாத ஆட்டங்களை ஆட்டங்களையெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கும் இந்த ஆத்மா இதோ இந்த வாராகி அம்மனாகிய நான் இருக்கிறேன் அல்லவா அதை விரட்டி அடித்து எடுத்து சாம்பலாக்கி பஸ்பமாக்கி உனக்கு கொடுத்த கஷ்டத்திற்கு பலனாக அந்த ஆத்மாவிற்கும் அதை ஏவிவிட்ட மனிதர்களுக்கும் நான் பதிலடியை கொடுக்கத்தான் போகிறேன் என் அன்புக் குழந்தையே அந்த ஆத்மாவை ஏவிவிட்ட மனிதர்கள் இன்னும் ஒரு மாத காலகட்டத்திற்குள் உன் கண்களில் படத்தான் போகிறார்கள் அவர்களுடைய இல்லத்தில் ஒரு கெட்ட காரியம் நடக்கப் போகிறது அப்பொழுதே நீ புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள்தான் இதை உனக்கு செய்தார்கள் என்று நீயாகவே உணர்ந்து கொள்வாய் இப்போது இந்த அம்மா சொல்வதை நீ கேட்டு அதன்படி நீ செய்ய வேண்டும் நான் சொன்னபடி மாலை நேரத்தில் இதை நீ செய்ய வேண்டும் உன்னுடைய இல்லத்தில் மஞ்சளை தண்ணீரில் கரைத்து ஒரு சொம்பில் எடுத்துக்கொண்டு அதை வேப்பிலையால் உன் இல்லத்தை சுற்றி தூவிவிட்டு விட வேண்டும் முக்கியமாக உன் வாசலில் அந்த மஞ்சள் நீரை தெளித்துவிட வேண்டும் அதன் பிறகு வாசலில் குங்குமத்தை வைத்துவிட்டு இரண்டு அகல் தீபங்களை நல்லெண்ணெயை பயன்படுத்தி வெண்கடுகை அதில் போட்டு சிகப்புத் திரி போட்டு நீ தீபத்தை ஏற்ற வேண்டும் இந்த இரண்டு அகல் விளக்குகளையும் உன் வாசலில் இருபுறமும் ஏற்றி வைக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே இந்த வாராகி அம்மனின் புகைப்படத்தை உன்னுடைய வாசலுக்கு வெளியே சிறிய புகைப்படமாக இருந்தாலும் சரி நீ ஒட்டி வைக்க வேண்டும் இதை மட்டும் நீ செய்துவிட்டால் போதும் வெளியிலிருந்து உனக்கு எத்தனை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் அது யாராக இருந்தாலும் அவர்கள் உன்னுடைய வாசலுக்குள்ளேயோ உன்னுடைய வீட்டிற்கு அருகிலேயோ வர முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இந்த வாராகி அம்மன் அதை அப்படியே வெளியில் விரட்டிவிடுவேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் நீ என்னுடைய புகைப்படத்தை வெளியில் வைத்துவிட்டு அதற்கு நாள்தோறும் தீபராதனை காண்பித்து கற்பூர ஆரத்தி காண்பித்து வணங்கி வரவேண்டும் அதன் பிறகு எந்த ஒரு கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி இந்த வாராகி அம்மன் உன் இல்லம் தேடி யாரையும் விடமாட்டேன் யாரும் நுழைந்துவிட முடியாது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல உனக்கு இருக்கின்ற எதிரி எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் எத்தனை பெரிய செய்வினையை கொண்டு வந்து வைக்க நினைத்தாலும் அவர்களும் அந்த இடத்திலேயே இந்த அம்மனின் தண்டனைக்கு ஆளாகி பயந்து போய் ஓடத்தான் போகிறார்கள் இதை நீ நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும் மஞ்சள் நீரை உன் வாசலில் தெளித்துவிட்டு குங்குமத்தை வைத்துவிட்டு உன் வாசலின் இருபுறமும் அகல் தீபத்தை ஏற்ற வேண்டும் அந்த அகல் தீபத்திற்கு நல்லெண்ணெயை பயன்படுத்த வேண்டும் வெண்கடுகை அதில் உள்ளே போட வேண்டும் சிகப்புத் திரிகொண்டு அந்த தீபத்தை நீ பற்ற வைக்க வேண்டும் அது மட்டுமல்ல உன்னுடைய வாசலில் ஒரு சிறிய அளவிலான புகைப்படத்தையாவது நீ வைக்க வேண்டும் நீ வெளியில் செல்லும்போது என்னுடைய புகைப்படத்தை நீ பார்த்துவிட்டு சென்றால் போதும் அது மட்டுமல்ல என்னுடைய புகைப்படத்தை பார்ப்பவர்களுக்கு எதிர்மறையான எண்ணங்கள் ஒருபோதும் வந்துவிடாது நேர்மறையான ஆற்றலும் தன்னம்பிக்கையும் மட்டுமே கிடைக்கும் என்பதால் என்னை பார்த்துவிட்டுச் செல்வது உனக்கு மிகவும் நல்லது என்பதை மறந்துவிடாதே இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் போதும் அதன் பிறகு உன்னுடைய இல்லத்திலும் சரி உன்னுடைய உள்ளத்திலும் சரி எந்த தீய சக்திகளும் தீவினைகளும் உள்ளே நுழையவும் முடியாது உனக்கு எந்தவித கெட்டதை செய்யவும் முடியாது இந்த வாராகி அம்மன் உனக்கு துணையாக இருந்து பாதுகாப்பு கவசமாகவும் இருந்து உன்னை நான் வழிநடத்திச் செல்லப் போகிறேன் எது உனக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கிறதோ அதை அனைத்தையும் தடைகளை விலக்கி உனக்கு சுலபமாக இந்த வாராகி அம்மன் முடித்து தருவேன் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது அனைத்தும் போகிறது நீ அனைத்து கஷ்டத்தில் இருந்தும் கடன் பிரச்சனைகளில் இருந்தும் நோய் பிரச்சனைகளில் இருந்தும் விடுபடப் போகிறாய் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு உன் அம்மா நான் துணையாக இருக்கின்றேன் அதனால் நான் சொன்னதை கட்டாயமாக நீ செய்துவிட்டால் நிச்சயமாக நீ நினைத்த காரியம் நடக்கும் என் அன்பு பிள்ளையே தைரியமாக இரு உன் அம்மா உன்னை நான் தற்காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த வாராகி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்துக்கொண்டே இருக்கும்